அரசியல் எல்லாம் தெரியாது, அரசியல் எல்லாம் தெரியாது, அதிலே தொடர்பு கிடையாது.
அரசியல் எல்லாம் தெரியாது, அரசியல் எல்லாம் தெரியாது, அதிலே தொடர்பு கிடையாது.
நாடகம் நடிக்கிற எங்களுக்கு
நாடகம் நடிக்கிற எங்களுக்கு
நாட்டில எல்லாரும் வேணுங்க.
நாட்டில எல்லாரும் வேணுங்க.
கூடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன். கொள்ளையடிப்பவன் அடிக்கட்டும்,
கொள்ளடி போர் அடிக்கட்டும்.
வெள்ளை அடிப்பவன் இல்ல, கொள்ளையடிப்பவன் அடிக்கட்டும், குடிச்சிட்டு கும்மாளம் போடட்டும்,
ஓஹோ ஓஹோ, வெள்ளை அடிப்பவர் அடிக்கட்டும், குடிச்சிட்டு கும்மாளம் போடட்டும்,
கூட்டு களவாணி சேரட்டும்,
கூட்டு களவாணி சேரட்டும்,
பூண்டோடு கைலாசம் போகட்டும்.
பூண்டோடு கைலாசம் போகட்டும்.
எனக்குன்னு இருக்குது. அதனாலே எங்கள் வாழ்க்கை கலையாலே கோமாளி வந்துட்டேன், கூத்தாடா வந்துட்டேன், கூடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன், வணக்கம் தந்துட்டேன், தந்துட்டேன் தந்துட்டேன் தந்துட்டேன்.
இருக்கிறதாலே எங்கள் வாழ்க்கை கலையாரே தந்துட்டு.
அப்படிதான். அன்பு சார் நாடக கலாரசிக பெருமக்களே, கலையின் மீது அபிமானம் கொண்டு அமர்ந்திருக்கின்ற கலாரசிக பெருமக்களே, உங்கள் அனைவரும் எங்களுடைய நாடக கலைக்குழுவின் சார்பிலே மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு வருக வருகவன அன்போடு வரவேற்கின்றோம். நன்றி நன்றிகள். வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
நாடகம் அமோகமாக ஆரம்பிச்சுட்டா நல்லபடியாக நடத்தி முடிக்கணும், அதுதான் நம்ம வேலை.
ஆமா ஆமா.
இப்போ கொஞ்சம் குறைச்சிக்க ராஜா. இது வரைக்கும் கூட்டத்தான் சொல்லியிருக்கேன், உங்களோட தான் குறைக்க சொல்லியிருக்கேன். பேஸை குறைச்சனா சரியா வரும். பேஸை குறைச்சிக்க. ஹலோ, நல்லபடியாக நடத்தி முடிக்கணும்னு ஏன் சொன்னேன்?
ஏன் சொன்னீங்க?
இப்போ ஆரம்பிக்கிறது எதுவுமே எளிதான விஷயம், ஈஸியாக ஆரம்பிச்சுடலாம்.
ஆமா ஆமா, ஆரம்பிச்சிடலாம்.
ஆனால் அதை நல்லபடியாக கொண்டு போய் முடிக்கிறது இருக்க அதுதான் கஷ்டம்.
ஆமா, ரொம்ப கஷ்டம்.
எப்படி முடியுமோ, எங்கே போய் முடியுமோ, என்னமா முடியுமோ, இல்லை பொசுக்குன்னு முடிஞ்சு போகுமோ அப்படிங்கிற பயம் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும்.
என்னது? ஏ ஆமா,
அப்படி இல்லாமல் நல்லபடியாக முடிக்கணும்னு அந்த பகவானை ஆண்டவனை ஆத்தால மனசில் வேண்டிக்கிட்டு நல்லபடியாக நம்ம வேலையை துவங்கியிருக்கோம்.
வேண்டிக்கிட்டு
கூட்டமும் நல்லா இருக்கு.
அருமையான கூட்டம்.
போதும், இதுக்கு மேலேயா கூட்டம் வேணாம்.
ஆமா, வேணாம் வேணாம்.
4 லட்சம் பேர் உட்கார்ந்து நாடகத்தை கெடுக்கிறத காட்டலாம்.
ஆமா,
4 பேர் உட்கார்ந்து நல்லா ரசிச்சு அதுவே பெரிய விஷயம்.
அதே விஷயம்.
இருக்கிற ஆளுங்க இப்படியே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன? ஆமா,
அதனால யாரையும் நாங்கள் தூங்காதீங்க, நாடகம் பாருங்க அப்படின்லாம் வம்பா சொல்ல மாட்டேன். நான் ஏன் அது எதுக்கு சொல்லணும்?
ஏன்னு அதைத்தானே சொல்லணும்.
நான் ஏன் அவங்கள தூங்கப்படான்னு சொல்லணும்? இது எனக்கு தேவையா?
என்ன சொல்றீங்க?
இல்லை, நமக்கு என்ன அவசியமானு கேட்குறேன்.
நம்ம நாடகத்துக்கு வந்திருக்கே, என்ன கேட்பாங்க?
நாளைக்கு அவங்க நம்மளை கேட்டுப்படுவாங்க, இல்லை எங்கிருந்து எங்கே வந்து யார் ஊரில் யார் சோத்தை தின்னு போட்டு யாரை தூங்கப்படான்னு யார் சொல்கிறாங்க? நாடகக்காரங்களுக்கு திமிரு அப்படின்னு கேட்டு விட்டாங்க. நமக்கு தேவையா?
தேவையா?
அதனால முடிஞ்சா முழிங்க, முடியலன்னா தாராளமாக தூங்குங்க, ஒன்றும் பஞ்சாயத்து இல்லை.
இல்லை.
ஏன்னா எள்ளுதான் என்னைக்கு காயுதுன்னா எலி புழுக்க ஏன் காயணும்?
ஏங்க?
நாங்கள் தான் இந்த காசை வாங்கணுமேனு நாயா லோலோன்னு கத்தி சாகுறோம். உங்களுக்கு என்ன தலையெழுத்தா?
ஆமா ஆமா.
முடிஞ்சா முழிங்க, முடியல படுத்துக்கிறோங்க. ஆனால் அப்படி படுத்த ஆளுகளை பக்கத்தில் இருக்க ஆளுகளை தட்டிக்கிட்டு எழுப்பக்கூடாது.
ஏன் எழுப்பக்கூடாது?
இங்கே யார் பப்புன்னு வந்துருச்சு பாரு, இங்கே டான்ஸ் வந்துருச்சு பாரு அப்படின்னா கூப்பிட்டு காட்டாதீங்க. ஏன்னா உலகத்திலேயே செய்யக்கூடாத பாவம் ரெண்டு தான்.
என்ன அது ரெண்டு?
கொலை பண்ணுனா கூட மன்னிப்பு கிடைச்சி போகும்.
ஆமா.
தூக்கு தண்டனை கொடுத்துட்றாங்கன்னா கருணை மனு போட்டால் அது ஆயுள் தண்டனையாக மாறும்.
ம். ஆமா,
அதுக்கு மனு போட்டோம்னா நல்ல நாள் பெரிய நாளில் காந்தி ஜெயந்தி அப்படி நாளில் வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
ஆனால் அப்படியும் மன்னிக்க முடியாத பாவம் ரெண்டு இருக்கு. என்ன தெரியுமா?
என்னது?
தூங்குறவனை எழுப்புறது மிகப்பெரிய பாவம்.
ஓஹோ.
நான் சொல்லலை, ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி மயானத்துல நின்று புலம்பியிருக்கான்.
எப்படி புலம்புனாரு?
தாரணியில் படுத்தவரை தட்டி தட்டி எழுப்பினேனா, என்னை ஏன்டா மயானத்துல ஒண்ணு நிறுத்திருக்க ஆண்டவா அப்படின்னு கேட்டான்னா, தூங்குறவனை எழுப்புறது பாவம் தானே.
ஓஹோ. ஆமா ஆமா.
அதை காட்டிலும் இன்னொரு பாவம், பெரிய பாவம் இருக்கு.
அது என்னது?
ஒரு ஆணும் பெண்ணும் சந்தோஷமா இருக்கும்போது போய் எட்டி பார்க்கறது, இடைஞ்சல் பண்றது, கதவு ஓட்டையில கண்ணை விட்டு பார்க்கறது, கல் எடுத்து அவங்க மேல எரியறது, 10 பேரை கூட்டி நீங்க பாரு என்ன செய்யறாங்கன்னு பாருன்னு காட்டுறது, இந்த மாதிரி வேலை செஞ்சா அடுத்த பிறவில நாயா பிறந்து நடு ரோட்டில் இழுத்துக்கிட்டு திரியணும்னு புராணங்கள்ல போட்டிருக்கேன்.
ஓஹோ. நடு ரோட்ல இழுத்துக்கிறதுல அதானா?
நான் சொல்லல ஐயா, இது பைரவ புராணத்துல போட்டிருக்கேன்.
ஓ.
இந்த ஜென்மத்துல இழுத்துக்கிட்டு திரியிற நாய் பூரா போன ஜென்மத்துல இந்த வேலையை செஞ்ச நாயா தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம் நடந்துச்சு. இப்ப காரைக்குடிக்குள்ள நிறைய நடந்துகிட்டே இருக்கு இந்த சம்பவம்.
என்ன சம்பவம்னு?
நம்ம வீட்டு ஏரியாவில் திடீர்னு காலையில கதவை திறந்து வெளியில வந்து பார்த்தேன், வாசல்ல ஒருத்தன் குழி நோண்டிக்கிட்டு இருந்தான்.
குழி நோண்டி இருந்தாரு.
எதுக்குடா அவன் நோண்டுறான்னு எனக்கு தெரியல.
ம்.
தோன்றுங்க, எப்படி தோன்றியா?
ம்.
ஒரு குழி நோண்டுறேன், 3 அடி கேப்பு விடுறேன், அடுத்து இன்னொரு குழி நோண்டுறேன், அப்புறம் 3 அடி கேப்பு விடுறேன், அடுத்து ஒரு குழி நோண்டுறேன்.
சரி. ம். ஓஹோ. ம்.
எனக்கு ஒன்றும் புரியல, எதுக்கு நோண்டுறேன்?
ஆ.
இவன் நோண்டிக்கிட்டே போறேன், இவனுக்கு பின்னாடியே ஒருத்தன் வந்து அந்த குழியை மூடிக்கிட்டே போறேன்.
ஆ. ஓ.
இது எதுக்கு இவன் நோண்டணும், இவன் ஏன் மூடணும், எனக்கு ஒன்றும் புரியல.
ஆ.
எந்திரிச்சு போய், தம்பி என்னையா என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்னு. அரசாங்க வேலை, உன் சோழி மயிறு பாருன்னா. நான் வாயை மூடிக்கிட்டேன்.
ஆ. ஏன்?
அரசாங்க வேலைன்னா அதில் நம்ம தலையிடப்படாது.
ம்.
அரசாங்க கோழி முட்டை அம்மிக்கலையும் உடைக்க முடியா, நம்ம வாய்க்கு பத்தாத வச்சு பேசிவிடுவான். அவனா இருந்தாலும் என் மனசு கேட்கல, இவன் ஏன் தோன்றான், இவன் ஏன் மூடுறான், இதை நம்ம தெரிஞ்சுக்கணும்ல.
சரி. ஆ. ஆ. தெரிஞ்சுக்கணும்ல.
அப்பா நீ என்னை அடித்தாலும் பரவாயில்ல, எனக்கு இது தெரிஞ்சுக்கலைன்னா மண்டை வெடிச்சு போகும் போடுறது. இது ஏன்டா தோன்ற, ஏன்டா அவன் மூடுறான்னு. அப்போ தான் அவன் சொன்னான், அண்ணே இது கவர்மெண்ட் கான்ட்ராக்டு, எனக்கே குழி நோன்ற கான்ட்ராக்டு.
ஆ. ம். ஓஹோ.
வாங்கி வாங்கி வாங்கி. எனக்கு குழி நோண்டுற கான்ட்ராக்ட் தான், அவனுக்கு குழியை மூடுற கான்ட்ராக்ட்.
சரி. கான்ட்ராக்ட்.
இது இன்னொருத்தனுக்கு ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்துருந்தாங்க.
ஆ
என்னடானா, நான் குழியை நோண்டனோடனே அதில் ஒரு மரக்கண்டு கொண்டு வந்து அவன் வைக்கணும்.
ஓ
அதை வச்சதுக்கப்புறம் இவன் மூடணும். இதுதான் கான்ட்ராக்டு.
ஆ
ஆனால் அந்த மரக்கண்டு ஊன்றவன் இன்னைக்கு வரல. நான் எங்கள் ஓனர்கிட்ட போய் கேட்டேன், ஐயா அவன் மரக்கண்டு ஊன்றவன் வரல, நாங்கள் என்ன செய்யன்னு கேட்டேன்.
சரி.
அதுக்கு அந்த ஆள் ஒரே வாரத்தில் சொன்னேன், அடுத்தவனை குறை சொல்கிற வேலை நீ வச்சுக்காத, உன் வேலையை நீ பாரு, அவன் வர்றேன் வரேன் போறான்ட்டான்.
ஓ ம்
அதனால என் வேலையை நான் நோண்டுறேன், அவன் வேலையை அவன் மூடுறேன். அவன் நாளைக்கு எதில் கொண்டு வந்து நடுவானோ எனக்கு தெரியாதுங்க. இப்படித்தான் இருக்கு அரசாங்க வேலை. ஏன்னா எந்த காரியத்தை துவங்கினாலும் பிள்ளையாரை கும்பிட்டுக்கிட்டு தான் ஆரம்பிக்கணுங்கிறது நம்மளுடைய முறை.
ஆமா
எந்த விஷயம்னாலும் சரிதான், பிள்ளையார் கோயிலே இல்லாத இடத்துல சாமி கும்பிட்டாலும் ஒரு மஞ்சள்லையோ இல்லை சந்தனத்திலையோ அப்படி ஒரு பிள்ளையார் பிடிச்ச வச்சு தான் நம்ம காரியத்தை துவங்குவோம்.
ஆமா
அதுக்கு என்ன காரணம்னா, பிள்ளையாரை முத முத வச்சு கும்பிடணும்னு ஏன் சொன்னேன் கொஞ்சம் யோசிக்கணும்.
ஏன் சொன்னாங்க? ஆமா.
பிள்ளையார் யாரு? சிவனுடைய மகன்.
ஆமா.
அதான் உண்மை.
ஆமா.
அப்ப அப்பன் பெரிய ஆளா மகன் பெரிய ஆளா?
அப்பந்தானே பெரிய ஆளு.
ஆனா மகனைத்தான் அவரே கும்பிட்டுட்டு வேலையை நடத்துறாரு. அதுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம்?
முழு முதற் கடவுள் பிள்ளையார் அப்படின்னு சொல்றோமே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பிள்ளையாருடைய கோயில்ல நீங்க பல தினுசான பிள்ளையார் பார்த்துருப்பீங்க.
என்ன காரணம்?
இரட்டை பிள்ளையாரு, பஞ்சமுக பிள்ளையார் இல்லையா, ஒரு முகத்தில் இருக்க பிள்ளையார், 5 கை வச்சிருக்க பிள்ளையார், 12 கை வச்சிருக்க பிள்ளையார், 2 கையில் இருக்க பிள்ளையார், இப்படி பார்த்துருப்பீங்க.
வெள்ளை பிள்ளையாரு, ஆமா.
இதுல எல்லாத்துலேயும் 10 கை 12 கை இருந்தாலும் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு ஆயுதங்கள் இருக்கும், ஒவ்வொரு பொருள் இருக்கும். தும்பிக்கையில் ஒன்று வச்சிருப்பாரு. இப்படி எல்லா இடத்துலையும் எல்லா ஜாமான்களும் வச்சிருந்தாலும் 2 கை வச்சிருக்க பிள்ளையாரா இருந்தாலும் சரி, 12 கை வச்சிருக்க பிள்ளையாரா இருந்தாலும் சரி, ஒன்னே ஒன்று மட்டும் எல்லா பிள்ளையார் கையிலையும் அது இருக்கும். அந்த ஆயுதம் என்னன்னு தெரியுமா?
ம்
ஒன்று இப்படி கையில் மாம்பழத்தை வச்ச மாதிரி வச்சிருப்பாரு இல்லையா, அமுத கலசம் வச்சிருப்பாரு.
ஆமா ஆமா
இதெல்லாம் இருந்தாலும் ஒரே ஒரு ஆயுதம் எல்லா பிள்ளையார் கையிலும் இருக்கும். அது என்னடான்னா, அதுக்கு பேர் அங்குசம்னு பேர். இப்படி நீளமாக கம்பு மாதிரி இருக்கும், முன்னாடி இப்படி ஒரு கொக்கி வளைஞ்சிருக்கும்.
ஆமா
அது என்ன தெரியுமா? யானை பாகன் யானையை அடக்கிறதுக்காக கையில் வச்சிருப்பாங்க குச்சி, அதுக்கு பேர் தான் அங்குசம்.
ஆமா ஆமா.
அந்த யானை காதுலயே மாட்டி விட்டுருப்பான். எப்போ யானை கொஞ்சம் சேட்டை பண்ணுதோ அப்படி கொக்கியை போட்டு அப்படி இழுத்தான்னா அவனுக்கு சரண்டர் ஆகி வந்துடும். இதை யானை தலையுடைய பிள்ளையாரே யானையை அடக்கிற அங்குசத்தை ஏன் கையில் வச்சிருக்காரு? யாருக்கா தெரியுமா?
சரியால
என்னைக்கு நம்மளை மீறி நமக்கு மண்டக்கர்வம்னு ஒன்று வருதோ, ஆணவம்னு ஒன்று வருதோ நம்மை நாமே அடக்கிக்குங்கிறதுக்காகத்தான் யானை தலையுடைய பிள்ளையாரை யானையை அடக்கும் அங்குசத்தை கையில் வச்சிருக்காரு. இது நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கணும். என்னைக்கும் கர்வமும் மண்டக்கணமும் நமக்கு வந்துடக்கூடாது. இதை யாருக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் புரிஞ்சுக்கிட்டா அது போதும். அந்த ரெண்டு பேர் கை தட்டினாங்கல்ல, அப்போ அவங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு அர்த்தம்.
ஆமா.
புரியாத ஆளுகளை பற்றி நான் கவலைப்படுறதே கிடையாது. ஏன்னா எல்லா இடத்துலையும் எல்லாமும் போய் சேராது.
வேற
ஒரு பள்ளிக்கூடத்தில் 15-20 மாணவர்கள் உட்காந்துருக்காங்கன்னா வாத்தியார் நடத்துகிற பாடம் எல்லா பயிலும் பாஸ் ஆக மாட்டேன், 4 பையன் பாஸ் ஆவேன். அவனுக்கு அது புரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். அவன் 4 பேர் தான் நமக்கு முக்கியம். அந்த 15 பேர் ஃபெயிலாக போனான்னா அதை பற்றி நமக்கு அவசியமே கிடையாது. அவன் புரியாத பற்றி என்ன செய்ய முடியும்?
என்ன பண்ண முடியும்?
அது கவலை இல்லை. அதனால் புரிந்தவர்களுக்கு இது புரிந்தால் அது போதும். அது மாதிரி மிகச்சிறப்பான பாடலை ஒலிபரப்பிய ஒலிபெருக்கிய நிலையத்தாருக்கு உளம் கனிந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்து, அதோட என் தம்பி என்னை மாதிரியே எல்லாம் எல்லாத்தையும் அனுசரித்து போகிற குணம், சிரிச்ச முகமா என்ன வந்தாலும் செய்வோம் வாங்க, என்ன பண்ணுவோம் என்ன செய்வோம் ஓகே என்ன பண்ணுவோம்னே அந்த குணம் அது இருக்கனால தான் எல்லாத்தையும் அனுசரித்து போக முடியுது. அது வேணும். அது வாழ்க பல்லாண்டு அவர்களை வாழ்த்தி, மேலும் இந்த நாடகத்தை சிறந்த முறையில் கொட்டகை அமைப்பு எஸ் முருகேசன், எஸ் பன்னீர்முத்து காரைக்குடி சார்ந்த அன்பர்கள் அமைத்திருக்கிறார்கள் தெரிவித்துக் கொண்டு, நாடகத்தை அமைத்துக் கொடுத்த பெருமைக்குரியவர் நாடக அமைப்பாளர் ராஜநடிகர் அன்பு அன்னார் ஆட்டூரை சார்ந்த ஏஆர் ஆறுமுகம் அன்னார் அவர்கள் இந்த நாடகத்தை அமைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நாடகம் மாத்திரமல்ல, வேறு எந்த நாடகமாக இருந்தாலும் சிறந்த வழியில் கொண்டு சிறப்பாக நடாத்தி கொடுப்போம் தெரிவித்துக் கொண்டு, சாப்பாடு நல்ல சாப்பாடு வயிறார சோறு போட்டீங்க, அதில் எந்த குறையும் இல்லை. அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த நாடகத்தினை மிக தெளிவாக இங்கே ஒளிப்பதிவினை செய்து கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் அண்ணன் பேர் என்ன? இருறா நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்ல, அடையாளம், அடையாளம் யூடியூப் சேனல், இது ஒரு அடையாளமாகவே இருக்கட்டும். இன்னொன்று ஹார்மோனியம் யூடியூப் சேனல். இருவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, சாப்பாடை பற்றி சொல்லும்போது ஒரு விஷயத்தை சொல்லணும்னு ஆசைப்பட்றேன்.
ஆ
தயவுசெய்து நீங்கள் யாரும் என்னை தப்பாக நினைக்கக்கூடாது. சாப்பாடு நாங்கள் காரைக்குடியிலே ஹோட்டலில் சாப்பிட்டு வந்துட்டோம்.
ஆமா.
நீங்கள் எவ்வளோ காசு வேணுமோ வாங்கிக்கோங்க, சாப்பிட்டு வாங்கன்னு சொல்லிட்டீங்க. அது சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா எவ்வளோ கேட்டாலும் கொடுத்துட்றீங்க, பணம் கொடுக்குறீங்க, அது பெருசு இல்லை.
ஆ ஆமா. ஆ
நாடகக்காரனுக்கு உங்கள் ஊரில் நீங்கள் சமைச்சு உங்கள் வீட்டில் 10 பேருக்கு சோறு போடுங்க.
ம் ஆ ஆமா.
அப்படி போட்டிங்கன்னா அது அந்த ஊருக்கு பெரிய புண்ணியம். அது எதுக்காக சொல்கிறேன்னா, காசை கொடுத்து ஒரு சாப்பிட்டான்னு சொல்கிறது பெரிய விஷயம் அல்ல.
ஆ
சாப்பாடு நம்ம ஊரில் போட்டால் அதில் என்ன பயன் இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா, நீங்கள் கோயில் கட்டுறதோ, கும்பாபிஷேகம் வைக்கிறதோ, 1000 பேர் லட்சம் பேருக்கு அன்னதானம் பண்ணுறதோ, அதிலெல்லாம் கிடைக்கிற புண்ணியத்தை காட்டிலும் 10 நாடகக்காரனுக்கு சோறு போட்டால் உங்களுக்கு 3 தலைமுறைக்கு புண்ணியம் சேரும்.
ஆமா.
என்னடா இவன் சோத்துக்கு இல்லாத மாதிரி கேட்குறான்னு நினைக்காதீங்க.
ஆ
அது வரல. எதுக்கு அதை சொல்றதுன்னா, 10 நாடகக்காரனுக்கு சோறு போட்டால் அது ஆண்டவனுக்கு நீங்கள் படையல் போட்ட மாதிரி. ஏன் தெரியுமா? நாங்கள் மேடையில் இந்த அரிதாரத்தை பூசி நின்று, அரிதாரம்ங்கிறது எது? இந்த பவுடரு, அதுக்கு பேர் தான் அரிதாரம். ஹரிதாரம்னா ஹரினா மகாவிஷ்ணு, தாரம்னா பொண்டாட்டி. மகாலட்சுமியை முகத்தில் வச்சுக்கிட்டு லட்சுமி கடாட்சமாக நின்று நீங்கள் நல்லா இருக்கணும், இந்த ஊர் செழிக்கணும், நல்லா விளையும் அப்படின்னு நாங்கள் சொன்னால் அது பலிக்கும். நாங்கள் மந்திரவாதி அல்ல, அது முன்னோருடைய வாக்கு. அப்படி நாடகக்காரனுக்கு சோறு போட்டீங்கன்னா, இன்னும் உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேனே, 10 நாடகக்காரனுக்கு சோறு போட்டா 10 பரதேசிக்கு சோறு போட்ட மாதிரி அர்த்தம்.
என்ன சொல்றிய?
பிச்சைக்காரங்க தான். இதில் என்ன போய் கேவலம் என்ன கௌரவப்படணும் நம்ம. நான் கேவலப்படவே மாட்டேன், நாங்கள் பிச்சைக்காரங்க தான், ஒன்றும் மாற்றம் இல்லை. ஏன் நான் கேவலப்பட மாட்டேன் தெரியுமா? நான் பிச்சைக்காரன்னா தான் நான் அசிங்கப்படணும். நாங்கள் மட்டுமா பிச்சைக்காரங்க? நீங்களும் தான்.
அவங்க எப்படி?
இப்படி ஒரு ஊரில் சொல்லிவிட்டேன், காலையில் அவனை கோயிலை பிடிச்சி கட்டுறா பப்புன்னுட்டாங்க. மக்கள் அவனுக்கு எவ்வளோ ஏத்த மயிறு, நம்ம ஊரில் சோறு தின்னுட்டு நம்மகிட்ட காசை வேணும், நம்மளை பிச்சைக்காரங்கிறாங்க. நான் சொன்ன அர்த்தத்தை அவங்க புரிஞ்சுக்கல. நீங்களும் பிச்சைக்காரங்க தான் ஏன் சொன்னேன்னா அதில் மிகப்பெரிய கருத்து இருக்கு. இந்த உலகத்துக்கே படி இழக்கிறவன் யாரு?
சிவபெருமான்.
வெரி குட், அப்படி சொல்லணும். ஈ முதல் 84 லட்சம் ஜீவ பேதங்களுக்கும் கல்லுக்குள் தேரைக்கும் கருப்பை உயிருக்கும் படி அளப்பவன் பரமன் இல்லையா?
ஆமா
நம்ம எல்லாரும் சிவனுடைய பிள்ளைய, அதை ஒத்துக்கிறோம்ல, இதுல மாற்றம் இருக்கா?
ஆமா, கண்டிப்பா. மாற்றம் இல்லை.
அப்படின்னா நம்ம பிச்சைக்காரங்க தான். ஏன்னா சிவனே பிச்சை எடுத்திருக்கான். கையில திருவோடை ஏந்தி பகவதி பிட்சாந்தேவி அப்படின்னு பிச்சை எடுத்தார். அதனாலதான் அவருக்கு பிச்சாடனர்னு ஒரு பேர் இருக்கு. அப்ப நம்ம அப்பன் பிச்சைக்காரன்னா அவன் மகன் நம்ம என்ன கோடி சொல்லலாம், நம்மளும் பிச்சைக்காரங்க தானே.
அதானே. ஆமா ஆமா,
அதனாலதான் நம்ம எல்லாரும் பிச்சைக்காரனே. இதை நீங்க எல்லாரும் ஏத்துக்கிட்டதா இருந்தா கைதட்டி ஒத்துக்குருங்க.
கை தட்டுங்க.
இல்லை நான் கோடீஸ்வரன் பாண்டா பேசாம இருந்துங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை, எல்லாம் கை தட்டிட்டாங்க.
நல்லது, நல்ல விஷயத்தை ஏத்துக்கிறணும்.
ஆமா.
இன்னொன்று ஏன் இதை நான் சொல்றேன் தெரியுமா? நல்லா தெரிஞ்சுக்கங்க. உலகத்திலேயே மகா மட்டமான பிறவி எதுன்னா மனுஷ பையன்.
என்ன மனித பிறவிதான் நல்ல பிறவிங்கிறாங்க.
யார் சொன்னா? நான் கேட்கிறேன், ஔவையார் சொன்னா.
ஆமா, மானிடராய் பிறப்பது அரிது.
அரிது அரிது, அங்கதான் கவனிக்கணும். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல்னா. இதுக்கு விளக்கம் தெரியுமா இருக்காது?
இதுக்கு ஆமா
கூன் அப்படின்னா பிறக்கிறது பாவமா, குருடு அப்படின்னா கண்ணு தெரியாம பிறக்க கூடாது, செவிடு காது கேட்காம பிறக்க கூடாது.
பாவம். ஆமா, காது செவிடு
இதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு அர்த்தம் தெரியும்.
தெரியும்.
பேடு நீங்கி பிறத்தல் அரிதுன்னா அந்த பேடுக்கு என்ன அர்த்தம்?
பேடுனா அந்த பேடு வாத்தியம் வாசிக்கிறது, இந்த ஆர்கெஸ்ட்ராலாம் வாசிப்பாள் அதானே.
ரிதம் பேடா?
ம்,
தெரியாம கேட்டுட்டு உங்ககிட்ட.
அடே, பேடுனா அதல்ல. பேடு என்றால் இலக்கணத்திலே ஆணும் அல்லாது பெண்ணும் அல்லாது அலித்தன்மை வாய்ந்த குழந்தைன்னு அர்த்தம்.
ஓ ஓ
அதனால்தான் அப்படி புள்ள பிறந்துடக்கூடாதுன்னு பேடு நீங்கி பிறத்தல் அரிதுன்னா அவை.
ஆமா,
இப்ப நான் என்ன சொல்றேன், நன்றி நன்றி. ஆனா அப்படி பிறந்த பிறவியே மகா மட்டம்னு நான் சொல்றேனே, ஔவையாரை விட நான் பெரிய புத்திசாலியா?
அதானே ஔவையார்.
இல்ல. ஏன் சொல்றேன்னா, ஆடு மாடை காட்டிலும் கேவலப்பட்டவன் மனிதன்.
ம் ம்
ஆடு மாடுக்கு எத்தனை அறிவு?
அஞ்சறிவு, ஆறறிவு.
நமக்கு இதனால நீங்க உசந்தாள் நினைச்சுக்கிறீங்களா?
ம்
தப்பு. ஆடு மாடு நடந்த பாதையில புல்லு முளைக்கும், நம்ம நடந்தா புல்லு முளைக்காது.
ஆமா. ஏன் முளைக்கல?
அம்புடு பாவப்பட்ட ஜென்மம் நம்ம. இதுல என்ன நம்ம வசந்தவன்? நான் கேட்கிறேன், ஆடு மாடு போடுறதில்ல சாணம், அந்த சாணத்தை தான் வீடு மொழுவாக, நம்ம புடைக்கிற சொலகு முறம் அதுக்கு தேப்பாக.
ஆமா ஆமா ஆமா. சொலகு மரம். ஆமா ஆமா.
அதுக்கு அஞ்சறிவு. நம்ம ஆறறிவு தானே.
ஆமா.
எங்க உங்க சாணத்துல வீடு மொழிக்கிறீங்களே?
வீடு நாரி தொலையுமே.
இல்ல, நீங்க ஆறறிவு தானப்பா மொழிக்கிறீங்க, செய்ய முடியுமா? முடியாதுல்ல.
முடியாதுல்ல.
பசுமாட்டுடைய மூத்திரம் அதுதான் கோமியம்னு சொல்லுவான்.
ஆமா
அதை வீடு கிரக பிரவேசமா இருந்தாலும் சரி, கும்பாபிஷேகமா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் அந்த கோமியத்தை ஐயர் என்ன செய்வார், மாயிலை உள்ள போட்டு அப்படியே தெளிச்சுட்டே வருவார்.
ஆமா ஆமா.
அதுக்கு எத்தனை அறிவு?
அஞ்சறிவு, ஆறறிவு,
நீங்க ஏன் உங்க மூத்திரத்தை அப்படி தெளிச்சுட்டு வாங்களே,
வீசி தொலையுமே.
தெரியுது இல்ல?
ஆமா.
அப்புறம் என்னடா நம்ம பெரிய ஆளு? யோசிச்சு பாருங்க. இருக்கிறதுலே கேவலப்பட்டவன் மனுஷன்தான். இன்னொன்னு ஏமாத்துறதுல இன்னொன்னு சொல்றேன், இப்ப நீங்க நெத்தியில கோயில போய் விபூதி வைக்கிறீங்கல்ல, அது என்னது?
ம் ஆ ஆமா. திருநீர், மாட்டு சாணத்திலிருந்து, பசுமாடு.
அது எதுல தயார் பண்ணும்? மாட்டு சாணத்தை. அது எப்படி தயார் பண்ணணும்னா, கன்று ஈனாத பசுவினுடைய சாணத்தை எருவாட்டியா தட்டி அதை நிழல் உணர்த்தியா காய வச்சு அதுல வில்வ இலை இன்னும் சில பொருள் இருக்கு, அதெல்லாம் சேர்த்து அரைச்சு சலிச்சு அதுதான் விபூதியாக்கி கோயிலில் வச்சு சாமிக்கு பிரசாதம் வச்சு நம்ம நெத்திலிட்டு வாயில போட்டுக்கிறோம் பசுமாட்டுடைய சாணத்தை.
ஆமா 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 ஆமா.
அதுக்கு அஞ்சறிவு. நீங்க ஆறறிவு தானே? எங்க உங்க சாணத்தை காய வச்சு நீங்க அரைச்சதை அள்ளி நெத்தியில பூசி வாயில அள்ளி போட்டுக்குவேன், போட முடியுமா? முடியாது இல்லடா. அப்புறம் என்னடா நம்ம பெரிய ஆள் பெரிய ஆள்னு ஏன் பீத்திக்கிறோம்னு எனக்கு தெரியல. என்ன விஷயம் சொல்றேன்னா, ஏமாத்துறதுல மனுஷ பையன் மாதிரி ஆள் இல்லை.
ஓ, எப்படி எப்படி எப்படி?
சாமியவே ஏமாத்துவேன், கடவுளை ஏமாத்துவேன்.
ஆ
இந்த உலகத்துல படைக்கிற தொழில் பிரம்மா, காக்கிற தொழில் மகாவிஷ்ணு, அழிக்கிறது சிவனை அழிக்கிறேன்.
ஆமா. ம் மகாவிஷ்ணு, சிவன் அப்படிதான் சொல்றாங்க.
சிவன் அழிக்கிற தொழிலுக்கு அதிபதி, அழிக்கிறவன் எமன்.
அதிபதி. ஆமா
அவனும் போய் நேரடியாக அழிக்கிறது இல்லை, அப்புறம் தூதர்கள் விட்டு தான் போய் பிடிச்சிட்டு வருவார்.
ஆமா.
அந்த யமனையே ஏமாத்தினவே மனுஷன்.
என்ன சொல்றிய?
யமனை நேர்ல பார்த்திருக்கியா?
இல்லையே, பார்க்கலையே, இல்லையே.
பார்த்திருக்கியா? நான் பார்த்திருக்கேனா? ஆனா அந்த பூலகத்தில் ஒருத்தன் பார்த்தேன்.
ஒருத்தர் வீட்டுக்கு எமன் போய் கதவை தட்டுறேன்.
சரி.
கதவை தட்டினோடனே, கதவை திறந்தோடனே வீட்டுக்காரன் அதிர்ந்துட்டான். கையில் சூளத்தோட பாச கயிறோட நாக்க நீட்டேன். நின்னா பயமா இருக்குமா இல்லையா?
அப்ப ஆமா ஆமா.
ஆனால் பயந்தவன் கொஞ்சம் சுதாரிச்சிட்டான்.
எப்படி?
இங்கே யாரோ நாடகக்காரங்க இவ்வளோ இருக்கு, ஏதோ வேஷம் போட்டு பிச்சை எடுக்க வந்திருக்காங்க, நீ எந்த சங்கம்னு கேட்டிருக்கான்.
ம். ஆ.
டேய், சங்கமாவது பங்கம் போட்டேன், நான் தான் உண்மையான யம தர்மன் அப்படின்னா. வணக்க சாமி, என்ன விஷயமா வந்திருக்கீங்கன்னா? அப்போ தான் எமன் கையில் ஒரு ஓலைச்சுவடி வச்சுருந்தான்.
ஆ.
இந்த ஓலைச்சுவடியை காமிச்சான். இதில் ஒவ்வொருத்தர் பேராக எழுதியிருக்கும்.
ஓ. ஆ.
அதை வருஷப்படி பார்த்து அவன் உயிரை பிடிக்கிறதான் என்னுடைய வழக்கம். இன்னைக்கு உன் பேர் தான் மேலால் இருக்கு, அதுக்காகத்தான் உயிரை பிடிக்க வந்தேன்.
ம்.
பயப்படாத, இன்னைக்கு உன்னை பிடிக்கல, நாளைக்கு 12 மணிக்கு தான் உனக்கு டைம் போட்டிருக்கு.
ஆ.
ஆனால் இன்னைக்கு நான் ஏன் வந்தேன் தெரியுமா? நீ நல்லவன், நிறைய தர்ம காரியங்கள் பண்ணியிருக்க, அதனால உனக்கு எச்சரிக்கிறேன்.
ஓ.
இன்னைக்கே உன் பொண்டாட்டி உள்ளுக்கு எதுவும் சேர்க்கிறதா இருந்தா சேர்த்தி வச்சுக்க, நாளைக்கு உன்னைய கொண்டு போயிடுவேன் அப்படின்னு நீ நம்மால் யோசிச்சான்.
ஓ. ஆ.
சரிங்க சாமி, நீங்கள் சொல்லிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம், வாங்க. நீங்கள் வந்தது வந்துட்டீங்க. நீங்கள் என் உயிரை பிடிக்கிற எமனா இருந்தாலும் என் வீட்டுக்கு விருந்தாளி, உங்களுக்கு இன்னைக்கு என் வீட்டில் சாப்பாடுன்ட்டான்.
ஆமா. ஆ.
எமன் மகிழ்ந்துட்டான். சரிடா ஓகேடான்ட்டான்.
ம்.
சமையல் தடவுடலாம் ஆகுது.
ஆ.
தக்காளி சாம்பார், ரசம், வத்த குழம்பு, வெண்டைக்காய் மண்டி.
ஆ. சரி.
12 மணி ஆச்சு.
ஆ.
சமைச்சிட்டேன். தலைவாழை இலை போட்டு உட்காந்தேன். தண்ணியை தெளிச்சேன். உட்காந்து சாப்பாடு போட்டேன். சாம்பாரை ஊற்றுனேன். பிணைஞ்சு எமன் 4 வாய் உள்ளெடுத்து வச்சான். எமன் காலை பொழந்துட்டேன்.
ஏன் பிறந்தாரு? எதுக்கு பிறந்தாரு?
15 தூக்க மாத்திரையே சாம்பாரில் கலந்துருக்கான் நம்மாள். மிச்ச சோத்தை அள்ளி எருமக்கடாய்க்கு வச்சான். எருமக்கடா தின்னுட்டு 4 காலையும் தூக்கி இப்படி கிடக்காங்க.
ஆ.
அப்போ தான் நம்மால் யோசிச்சான், களி ஓலைச்சுவடியில் மேலே என் பேர் வந்ததுனால தானே என்னை நீ பிடிக்க வந்த. எடுத்தான் ஓலையை.
ஆ.
உங்கள் ஐயாலே நாங்கள் எப்பவே எப்படி அந்த ஓலையை மட்டும் உருவி அந்த கட்டில் அடியில் சொருகிட்டான்.
ம். ஆ. ஓ.
சொருகி வச்சுட்டான்.
ம்.
எமன் மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சான். எந்திரிச்சோன்னே எமன் எப்படி பார்த்தான், டே உசுரை பிடிக்க வந்தவன்னு தெரிஞ்சும் எனக்கு சாப்பாடு போட்டு என்னை தூங்க வச்சு என்னை ஆசுவாசப்படுத்தினியே, நீ புண்ணிய வேண்டா. ஆனால் உன் உயிரை நான் பிடிச்சிட்டு ஆகணும், உனக்காக நான் ஒரு சலுகை பண்றேன்.
ம்.
என்ன சாமின்னா, எப்பவும் நான் மேல இருந்து தான் ஓலைச்சுவடி எடுத்து வருவேன், உனக்காக இன்னைக்கு நான் அடியிலேருந்து எடுத்து வரலாம்னு முடிவு பண்ணிட்டேன்னா.
ஆ. ஆ. ஆக.
அப்பதான் நம்ம ஆளுக்கு வகுத்தால போக ஆரம்பிச்சது. என்னடா சும்மா இருந்தாலும் இருந்திருப்போம், சொந்த காசுல சூனியம் வச்ச மாதிரி எடுத்து நம்ம தான் அடியில வச்சான், இப்பவும் நம்ம பேர் தான் முத பேரா வரப்போகுது, இது நமக்கு தேவையா இதுக்கு என்ன காரணம்?
ஆ.
கடவுளை நாம் ஏமாற்ற நினைத்தால் அது நிச்சயம் முடியாது. அதனால யாரையும் ஏமாத்தாம யாருக்கும் துரோகம் பண்ணாம நல்லபடியா வாழுங்க. சாமிகிட்ட இன்னைக்கு சொல்றேன், நீங்க போய் எனக்கு காசு கொடு, பணம் கொடு, வேலை கொடு அப்படின்னா கும்பிடாதீங்க. நீங்க கும்பிடுற ஒரே ஒரு வார்த்தை, நல்ல சாவை கொடுத்தா மாதிரியாத்தான் கேளுங்க. என்னடா குழப்பமா இருக்கா? நல்ல சாவுன்னா என்னடா அது செத்து போறதுன்னு சாவு தானேங்கிறீங்க. சாவுல நல்ல சாவு இருக்கு.
ஆமா,
எப்படி இருக்குன்னு தெரியுமா? இந்த உட்கார்ந்தாரு, காப்பி குடிச்சார், அவ்வளோதான், முடிஞ்சு வச்சு.
முடிஞ்சுச்சு.
வாக்கிங் போயிட்டு வந்தார், முடிஞ்சு வச்சு. அப்படி இருக்கணும். ஒரு மாசம் பெட்டில் படுத்து அழுந்தி மோண்டு பேண்டு அது வீட்டில் இருக்க பூரா அள்ளி அப்படி படுத்தீங்கன்னா உங்க பொண்டாட்டி உங்களோட படுத்து உங்களை சுகத்தை அனுபவிச்சு உங்களை என் தெய்வம்னு சொன்னவ சனியும் போயும் தொலைய மாட்டேங்குது, இருந்து நம்மளை இம்சப்படுத்துதுன்னு சொல்லுவான். இது தேவையா? பெத்த உள்ள அயவழி பயமும் மாட்டேங்கிறான், இருக்க மாட்டேங்கிறான், இம்சையா இருக்கு சொல்லுவேன். இது தேவையா? அதனால் நல்ல சாவை கூடுறா ஆண்டவா தாயே மாரியாத்தான் கும்பிடுங்க, உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும்னு சொல்லி மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை பெரிய விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.